ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஃப்யூச்சர் நினச்சா ஃப்யூச்சரில் சம்பவம் நடக்க போகுதுன்னு நினச்சி பார்த்தேன், சிரித்து சிரிப்பாகவும் வருது. அது என்னென்னா, இப்போது இந்த இலக்காய் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா, அதில் கமெண்ட் பண்ணுறவனே அவன் வந்து வீடியோ கண்ட கண்ட கெட்ட வார்த்தை போட்டு பேசி வீடியோ போடுவான். நான் வந்து வீடியோவாக போட்டுட்டு இருக்கிறேன் அவனை பற்றி. எனக்கு என்ன பேச போகிறோன்னு தெரில, என்னங்கிறீங்க? அதை நினச்சா எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்குது. அந்த காலகட்டத்துக்கு நான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். அது என்ன ஆக போகுது, அப்போ எப்படி முட்டிக்க போகுதுன்னு மட்டும் பாருங்கள். ஆனால் அந்த ச அந்த சம்பவம் ரொம்ப தூரமாக ரொம்ப நாளாகலாம் போகாதுன்னு ஒரு மனசுக்குள்ளே தோணுது. சீக்கிரமாகவே நெருங்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. அவன் இந்த வீடியோ பார்த்துருப்பானா பார்த்துருக்க மாட்டானான்னு தெரியல. ஆனால் பார்த்தா சரியான சம்பவம் இருக்குது அன்னைக்கு. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். என்னங்கிறீங்க? நீங்கள் என்ன நினைப்பீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்கிறது அவனை பற்றி, அது நீங்கள் உங்கள் மனசில் என்ன தோணுச்சு, என்ன தோணுது சொல்லுங்கள். பார்க்கல, ஒரு கெஸ்ஸு பார்க்கலாம். ஃப்யூச்சரில் நடக்குதுன்னு இப்போ நம்ம நினைக்கிறதும் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். சரிங்களா? பாய்.